Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வரி செலுத்தாதவர்களின் வங்கிக் கணக்கு தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கடந்த ஆட்சியின் 3 திட்டங்களை ரத்து செய்த அனுர அரசாங்கம். விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். கொழும்பு வணிக வளாகம் ஒன்றில் திடீர் தீ விபத்து. இளம் மாமியாரை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கி மருமகன் அரங்கேற்றிய சம்பவம். திரும்ப ஒப்படையுங்கள், முன்னாள் எம்பிகளுக்கு விடுக்கப்பட்ட அறிவிப்பு. காத்தான்குடியில் திடீர் பரிசோதனையில் இறங்கிய அதிகாரிகள். திருகோணமலையில் பௌத்த விகாரை மைதானத்தில் ஆணொருவரின் சடலம் மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளை இந்த ஆண்டு இறுதிக்குள் வசூலிக்க அதிகபட்ச நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், வரி செலுத்தாதவர்கள் இருந்தால் அவர்களின் வங்கிக் கணக்குகளை முடக்குவதுடன் சொத்துக்களை பறிமுதல் செய்யவும் அதிகாரம் உள்ளது என உள்நாட்டு இறைவரி திணைக்கள பிரதி ஆணையாளர் நாயகம் NMNSP Dissanayake குறிப்பிட்டுள்ளார். ஆனால் வரி வசூலிக்க வரும் அதிகாரிகளின் அடையாளத்தை உறுதி செய்ய வேண்டும் என்றும் நிலுவைத் தொகையை காசோலையாகவோ பணமாகவோ வழங்க வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இன்று முதல் எங்கள் அதிகாரிகள் நிலுவையில் உள்ள வரிகளை வசூலிக்க வருவார்கள். அந்த அதிகாரிகள் யார் என்பதை கண்டறியவும் அவர்கள் எங்கள் துறையின் அடையாள அட்டையை அணிய வேண்டும். அவர்கள் ஒருபோதும் காசோலைகள் அல்லது பணம் அல்லது எதையும் ஏற்க மாட்டார்கள். இந்த ஆண்டு இறுதிக்குள் வசூலிக்க வேண்டிய வரிகள் நிலுவையில் இருந்தால் அவை அனைத்தையும் வசூலிக்க அதிகபட்ச நடவடிக்கை எடுக்கப்படும். சட்டத்தை கண்டிப்பாக பின்பற்றும் போது வங்கிக் கணக்குகளை தடை செய்யவும் சொத்துக்களை பறிமுதல் செய்யவும் எங்களுக்கு அதிகாரம் உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட 3 திட்டங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் மற்றும் ஆலோசகர்களின் சேவையை நிறுத்துவதற்கு ஜனாதிபதி அனுர தலைமையிலான அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. ஜனாதிபதி அலுவலகத்தின் கீழ் வெளிநாட்டில் உள்ள இலங்கையர்களின் விவகாரங்களுக்கான அலுவலகம் நிறுவுவதற்கும் தேசிய மக்கள் பேரவை ஒன்றை நிறுவி விவசாயம் நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முந்தைய அரசாங்கம் இந்த முயற்சிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் அதிகாரிகள் மற்றும் ஆலோசகர்களை நியமித்தது. எனினும் இந்த அலுவலகங்கள் மற்றும் வேலை திட்டங்களின் எதிர்பார்க்கப்பட்ட செயற்பாடுகளை தற்போது சம்பந்தப்பட்ட அமைச்சுக்கள் கையாளக்கூடிய நிலையில் உள்ளது.
இதன் காரணமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமைச்சர்கள் அமைச்சரவைக்கு அறிவித்ததன் பின்னர் 2024 செப்டம்பர் 30ஆம் தேதிக்கு முன்னதான ஒப்பந்தங்களை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுத்துள்ளார். நெல் விவசாயிகளுக்கான 25,000 ரூபாய் உரமானியம் வழங்கும் திட்டம் எதிர்வரும் திங்கட்கிழமையிலிருந்து ஆரம்பிக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். குறித்த வேலை திட்டமானது அம்பாறை மாவட்டத்திலிருந்து ஆரம்பமாகும் என குறிப்பிட்டுள்ளார். இன்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பிலே இவ்வாறு தெரிவித்துள்ளார். உரமானியம் அதிகரிக்கப்பட்டதை வழங்க பணியாற்றி வருகிறோம். அதன் பின்னர் பொலனறுவை, அனுராதபுரம், மகியங்கனை மற்றும் மகாவலி பிரதேசங்களில் உள்ள விவசாயிகளுக்கு இதனை வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையில் ஒரு வருடத்திற்கு 1 லட்சத்துக்கும் அதிகமானோர் விவசாயத்துறையில் தமது வேலைகளை விட்டு சென்றுள்ளதாக பேராசிரியர் வசந்த அத்துக்கோரல அண்மையில் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு புறக்கோட்டை மெலிபன் தெருவில் உள்ள வணிக வளாகத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த தீ விபத்தானது இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவ இடத்திற்கு 7 தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு கொழும்பு தீயணைப்பு பிரிவினரால் தீ அணைக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டடம் சேமிப்பு வசதிக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். தனிமையில் இருந்த 35 வயதுடைய மாமியாரை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கி மருமகன் 35 பவுன் நகைகளை கொள்ளையிட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அத்தோடு வீட்டில் இருந்த 35 பவுன் தங்க ஆபரணங்கள் மற்றும் பணத்தை கொள்ளையடித்து சென்ற சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை களுவாஞ்சிக்குடியில் இடம்பெற்றுள்ளது. மாமியாரின் வீட்டிற்கு 16 பேர் கொண்ட குழுவுடன் சென்ற மருமகன் வீட்டை உடைத்து மாமியாரை பாலியல் துஷ்பிரயோகத்திற்குட்படுத்தியுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் கணவர் இல்லாத நிலையில் தனது மகள் திருமணம் முடித்து வேறிடத்தில் வாழ்ந்து வரும் நிலையில் வீட்டில் தனியாக வாழ்ந்து வந்துள்ளார். நேற்றிரவு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து போலீசார் அவரை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் மருமகன் மற்றும் 16 பேரை கைது செய்ய நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான இலவச முத்திரைகளில் பயன்படுத்தப்படாதவற்றை அருகிலுள்ள தபால் அலுவலகத்தில் அல்லது நாடாளுமன்றத்தில் ஒப்படைக்குமாறு தபால் திணைக்களம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவித்துள்ளது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதை அடுத்து இம்முத்திரைகளை பயன்படுத்துவதற்கு தடை என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே சமயம் குறித்த முத்திரைகளை செல்லுபடியற்றவையாக கருதப்பட வேண்டும் என நாட்டில் உள்ள அனைத்து தபால் நிலையங்களுக்கும் தபால் மா அதிபர் அறிவித்துள்ளார்.
காத்தான்குடியில் 3 டெங்கு நோயாளர்கள் இனம் காணப்பட்டுள்ள நிலையில் அதிகாரிகள் சோதனையில் இறங்கியுள்ளனர். காத்தான்குடி பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி UL Nahruddin தெரிவித்துள்ளார். காத்தான்குடி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட புதிய காத்தான்குடி பதுரியா பகுதியில் பாரிய அளவில் டெங்கு பரவும் இடங்கள் அடையாளம் காணப்பட்டதை அடுத்து பாரிய சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் எஸ் முரளீஸ்வரனின் பணிப்புரையின் கீழ் காத்தான்குடி பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி தலைமையில் மாவட்டத்தில் உள்ள 14 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலும் உள்ள பொது சுகாதார பரிசோதகர்கள் 40 பேர் அழைக்கப்பட்டு சோதனை முன்னெடுக்கப்பட்டது. 20 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு பிரதேசத்தில் உள்ள தொண்டர் நிறுவனங்கள், நகரசபை மற்றும் பொது நிறுவனங்களில் உதவியுடன் பாரிய பரிசோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இன்று காலை முதல் பகுதியில் உள்ள பல வீடுகளில் சோதனை நடவடிக்கைகள் இடம்பெற்று அதிகளவிலான வீடுகளில் டெங்கு குடம்பிகள் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் சிவப்பு எச்சரிக்கை பிரசுரங்களும் ஒட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலையில் பௌத்த மதஸ்தலம் ஒன்றின் மைதானத்தில் கொலை செய்யப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. திருகோணமலை 4ஆம் கட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ விஜயராம பௌத்த மதஸ்தலத்தின் மைதானத்தில் இன்று காலை குறித்த சடலம் உப்புவெளி காவல்துறையினரால் அடையாளம் காணப்பட்டுள்ளது. உயிரிழந்த நபர் திருகோணமலை சர்தாபுரத்தைச் சேர்ந்த 41 வயதான அமரசிங்க ஆராய்ச்சிக்கே சுமித் என்பவர் என தெரிய வந்துள்ளது. சடலத்தை பரிசோதனை செய்த திருகோணமலை மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி இது கொலையாக இருக்கலாம் எனவும் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் காவல்துறையினரிடம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சட்ட வைத்திய அதிகாரியின் மேற்பார்வையின் கீழ் உப்புவெளி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.